கும்பகோணம் அருகே உள்ள தமிழ் கடவுள் என போற்றப்படும் முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக அமைய பெற்றது சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவில். இது பிரபவ முதல் அட்சய முடிய உள்ள 60 தமிழ் வருட தேவதைகள் 60 படிக்கட்டுகளாக அமைய பெற்ற கட்டுமலை கோவிலாகும். தந்தை சிவபெருமானுக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திர பொருளை குருவாக இருந்து உபதேசித்து பெருமை பெற்றது இத்தலம். எனவே இத்தலத்தில் முருகப்பெருமான் சிவகுருநாதன் என்றும் சுவாமிநாதன் என்றும் போற்றப்படுகிறார். நக்கீரரால் திருமுருகாற்று படையிலும் அருணகிரிநாதரால் திருப்புகழிலும் பாடல் பெற்ற தலமும் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் பாத தரிசனம் அருளிய சிறப்புடைய தலம் என்ற பெயரும் பெற்றது இந்த சுவாமிமலை திருத்தலம். இத்தகைய சிறப்பு பெற்ற நான்காம் படை வீடான சுவாமி மலையில் ஒவ்வொரு ஆண்டும் திருக்கார்த்திகை திருவிழா 11 நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல் இவ்வாண்டும் இவ்விழா இன்று வள்ளி தெய்வானை சமேத சண்முக சுவாமி சிறப்பு மலர் அலங்காரத்தில் விநாயகர் மற்றும் சண்டிகேஸ்வரருடன் தங்க கொடிமரம் அருகே எழுந்துள்ள கொடிமரத்திற்கு பால், தயிர், மஞ்சள், திரவிய பொடி, சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அபிஷேக ஆராதனைகள் செய்து வேலுடன் கூடிய யானை சின்னம் பொறிக்கப்பட்ட திருக்கொடி ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. சுவாமிகளுக்கும் கோபுர ஆரத்தி செய்யப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி பிரகார உலா நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக 9ஆம் நாளான திருக்கார்த்திகை அன்று 3ஆம் தேதி புதன்கிழமை திருத்தேரோட்டம், இரவு தங்கமயில் வாகனத்தில் பிரகார உலாவும், அதனைத் தொடர்ந்து கார்த்திகை தீப காட்சியும் நடைபெறுகிறது. மூலவர் சாமிநாத சுவாமி தங்க கவச அலங்காரம் வைரவேலுடன் காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிடங்கல் கோட்டை ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி சமேத ஸ்ரீ அன்பகநாயகர் ஈஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை மாத இரண்டாவது சோமவாரத்தை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் மைய மண்டபத்தில் உற்சவர்கள் முன்பு 108 வலம்புரி சங்குகள் மற்றும் கலச ஸ்தாபனம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் உற்சவர்கள் மற்றும் 108 சங்கைக்கு பஞ்சமுக தீபாராதனை மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு பூஜிக்கப்பட்ட கலசங்கள் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் மற்றும் 108 வலம்புரி சங்குகளை கொண்டு மூலவர்கள் ஸ்ரீ அன்பகநாயக ஈஸ்வரர் மற்றும் ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்மனுக்கு சங்காபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ அன்பகநாயக ஈஸ்வரர் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கார்த்திகை தீப திருவிழாவிற்கான கொடியேற்றம் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் இன்று நடைபெற்றது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கொண்டாடப்படும் விழாக்களில் கார்த்திகை தீப திருவிழா சிறப்பு வாய்ந்ததாகும். கார்த்திகை மாதம் 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவிற்கான கொடியேற்றம் இன்று காலை நடைபெற்றது. உற்சவர் சன்னதியில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானைக்கு பால், சந்தனம், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட 16 வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் சிம்மாசனத்தில் கோவில் கம்பத்தடி மண்டபத்தில் எழுந்தருளினார். அங்கு சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை முன்னிலையில் தங்கமுலாம் பூசப்பட்ட கொடிக்கம்பத்திற்கு சந்தனம், பால், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தர்பை புல், மாவிலை, பூமாலை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. கார்த்திகை தீப திருவிழாவிற்கான கொடியேற்றப்பட்டது. விழாவை ஒட்டி சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் தினமும் காலையில் தங்க சப்பரத்திலும் மாலையில் தங்க மயில், தங்க குதிரை வாகனம், வெள்ளி பூத வாகனம், அன்ன வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வருகிற டிசம்பர் 2ஆம் தேதி இரவு 7:05 மணிக்கு சுப்பிரமணிய சுவாமிக்கு வைர கிரீடம், நவரத்னங்கள் பதித்து செங்கோல் வழங்கி பட்டாபிஷேகம் விழா நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக டிசம்பர் 3ஆம் தேதி காலை 7:05 மணிக்கு கார்த்திகை தீப தேரோட்டம் நடைபெறும். அன்று மாலை 6 மணிக்கு கோவிலில் பால தீபம் ஏற்றி மலை மேல் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. அதன் பிறகு இரவு 7:30 மணியளவில் 16 கால் மண்டபம் அருகில் சொக்கப்பானை கொளுத்தப்படுகிறது. கார்த்திகை தீப திருவிழாவினை முன்னிட்டு புதிய தாமிர கொப்பரை தயார் செய்யப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவுக்காக மலை மீது மகாதீபம் ஏற்றப்படும். இதற்காக 3.5 அடி உயரம், 2.5 அடி அகலம் கொண்ட தாமிர கொப்பரையில் 300 லிட்டர் நெய், 150 மீட்டர் காடா துணியால் ஆன திரியில் 5 கிலோ கற்பூரத்தில் மகாதீபம் ஏற்றப்படும். இந்த ஆண்டு அறங்காவலர் குழு தலைவர் சத்யபிரியா பாலாஜி சார்பில் கார்த்திகை மகாதீபத்திற்காக புதிய தாமிர கொப்பரை திருவண்ணாமலையில் தயாராகி வருகிறது. விழா ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் சத்யபிரியா பாலாஜி, அறங்காவலர்கள் சண்முக சுந்தரம், மணிசெல்வம், ராமையா, கோவில் துணை ஆணையர் யக்ஞ நாராயணன் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்து வருகின்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு புதுச்சேரி அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலில் இருந்து 3ஆம் ஆண்டாக பாத யாத்திரையாக புறப்பட்ட பக்தர்கள் முன்னதாக கைலாய வாத்தியங்கள் முழங்க அலங்கரிக்கப்பட்ட அண்ணாமலையார் உடனுரை உண்ணாமுலை அம்மனுக்கு அர்ச்சனை செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் சிவனடியார்கள் தேவாரம் பாடலை பாடி மனமுருகி வழிபாடு செய்து கைலாய வாத்தியங்களுக்கேற்ப சிவ தாண்டவம் ஆடி தங்களது பயணத்தை தொடங்கினர். மேலும் இவ்விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்து சிவனடியார் நாகராஜன் ஐயா அவர்களுக்கு சக அடியார்கள் மரியாதை செய்து ஆசி பெற்றனர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா இரண்டாம் நாள் இரவு உற்சவத்தில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலை அம்மன், பராசக்தி அம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு திருக்கல்யாண மண்டபத்தில் வண்ண வண்ண மலர்களால் மலர் மாலைகள் சாற்றப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் ராஜகோபுரம் எதிரே உள்ள 16 கால் மண்டபத்தில் எழுந்தருளினர். பின்னர் பஞ்சமூர்த்திகள் அனைவரும் வெள்ளி இந்திர விமானத்தில் அமர்ந்து 4 மாட வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் திரு கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்த தீப திருவிழாவை ஒட்டி கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள திருக்கோவிலின் காவல் தெய்வமாக விளங்கும் பிடாரி அம்மன் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் பிடாரி அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு கோவில் ஊழியர்களால் தோளில் சுமந்தவாறு மூன்றாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள பிடாரியம்மன் மூலவர் சன்னதிக்கு கொண்டுவரப்பட்டு சிறப்பு தீப ஆராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருக்கோவிலில் ஊர்வலமாக வந்த பிடாரியம்மன் ராஜகோபுரம் அருகே 16 கால் மண்டபத்தில் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து சிம்ம வாகனத்தில் எழுந்தருளிய பிடாரியம்மன் மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மாட வீதியில் வலம் வந்த பிடாரியம்மனை ஏராளமான பக்தர்கள் வழிநெடுக்க சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து நாளை திருக்கோவிலில் விநாயகர் உற்சவம் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் அருகே உள்ள ராசாம்பாளையம் கிராமம் அறியாத ஊற்று செம்மலையில் உள்ள ஸ்ரீ சனீஸ்வரன் சிறப்பு வழிபாடு ஸ்தலத்தில் கார்த்திகை மாத முதல் சனிக்கிழமை முன்னிட்டு இன்று காலை ஸ்ரீ சனீஸ்வரனுக்கு தைலக்காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சனி பகவானுக்கு 108 நாமவழி வண்ண நறுமலர்கள் கொண்டு அர்ச்சனையும் பின்னர் மகா தீபம் காண்பிக்கப்பட்டன. பின்னர் பல்லக்கில் பக்தர்களுக்கு கோவில் சுற்றி வந்து காட்சியளித்தார். இந்த சனீஸ்வரன் சிறப்பு வழிபாட்டு ஸ்தலத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்று சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருகின்றன. வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம் கோவில் சார்பாக வழங்கப்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் அணியாபுரம் புதூரில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ கணபதி, அருள்மிகு ஸ்ரீ பகவதியம்மன் கோவில், அருள்மிகு பிடாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு யாக வேள்விகள் நிறைவுற்று முதலில் ஸ்ரீ செல்வகணபதி ஆலய கும்பாபிஷேகமும், இரண்டாவதாக ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவும், மூன்றாவதாக பிடாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவும் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சிவாச்சாரியர்கள் யாகசாலை நிறைவுற்று கடம் புறப்பாடு திருக்கோவில் சுற்றி வந்து கோவில் மேல் அமைக்கப்பட்டுள்ள புனித கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. பின்னர் மூலவர் பகவதி அம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. நிறைவாக பிடாரி அம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. வருகை புரிந்த பக்தர்களுக்கு கோவில் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் கோப்பனம்பாளையம் பாண்டமங்கலம் சாலையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு சக்கரப்பட்டி சித்தர் என்கின்ற சதானந்த சித்தரின் 13ஆம் ஆண்டு குரு பூஜை விழா 25/3/2025 அன்று கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமை அன்று சிறப்பாக நடைபெற்றது. காலை 7 மணிக்கு 21 வாசனை திரவியங்களினால் சிறப்பு அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து காலை 10 மணிக்கு கலசங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு மகா யாக வேள்விகள் ஆரம்பிக்கப்பட்டது. 12:30 மணிக்கு கைலாய வாத்தியம் சங்குநாதத்துடன் பூர்ணாகதி சமர்ப்பித்து வேள்விகள் நிறைவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலசங்கள் ஆலயத்தை வலம் வந்து சக்கரப்பட்டி சித்தர் ஜீவ சமாதிக்கு கலசாபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மதியம் 1 மணிக்கு 251 சாதுக்களுக்கு மகேஸ்வர பூஜையுடன் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை கோப்பணம்பாளையம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் சக்கரப்பட்டி சித்தர் கைலாய வாத்தியம் முழங்க திருவீதி உலா நடைபெற்றது. விழா ஏற்பாட்டினை சக்கரப்பட்டி சித்தர் அறக்கட்டளை அன்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்பட்டு அருட்பிரசாதமும் மகா அன்னதானமும் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பகவதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ வராகி அம்மனுக்கு கார்த்திகை மாத வளர்பிறை பஞ்சமி தினத்தினை முன்னிட்டு நேற்று மாலை பஞ்சாமிரதம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், குங்குமம் என 16 வகை வாசனை திரவியம் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூக்களால் அர்ச்சனை செய்யப்பட்ட பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்துள்ளது திருவாவடுதுறை ஆதீனம். மிக பழமையான இந்த ஆதீனத்திற்கு சொந்தமான திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடல் அருளிய ஒப்பில்லா முளையம்மை உடனாகிய கோமுக்தீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு 22 அடி உயரத்தில் புதிய திருத்தேர் திருப்பணி திருவாவடுதுறை ஆதீன 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் சிறப்பு ஹோமங்கள் வளர்க்கப்பட்டு பூர்ணாகுதி நிறைவு பெற்று பின்னர் மேலதாள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்களை சுமந்து வந்து திருத்தேர் முகூர்த்த காலிற்கும் திருத்தேர் மரத்திற்கும் பால், பன்னீர், தேன், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பின்னர் திருத்தேர் திருப்பணியை ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் துவக்கி வைத்து அருளாசி வழங்கினர். புதிதாக அமையவுள்ள இந்த தேரில் தியாகராஜ சுவாமி எழுந்தருள செய்யக்கூடிய தேராகும். இத்தேரிற்கு கோவை அரண்பணி அறக்கட்டளை சார்பாக உபயமாக செய்யப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேர் திருப்பணியை கண்டு களித்து வழிபட்டனர். இந்த திருத்தேர் 22 அடி உயரத்திலும் 30 அடி அகலத்திலும் முழுவதுமாக இழுப்பை மரத்தால் செய்யப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோவில் கார்த்திகை பிரம்மோற்சவத்தில் மிக முக்கிய கட்டமான பஞ்சமி தீர்த்த உற்சவம் இன்று மதியம் கோவில் திருக்குளத்தில் நடைபெற உள்ளது. பத்ம சரோவரம் என்ற பெயரில் அழைக்கப்படும் திருச்சானூர் கோவில் திருக்குளத்தில் கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று புராண காலத்தில் பத்மாவதி தாயார் அவதரித்திருக்கிறார். எனவே ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை பிரம்மோற்சவத்தின் நிறைவு நாளான பஞ்சமி அன்று தாயாரின் அவதார திருநாளை குறிப்பிடும் வகையில் கோவில் திருக்குளத்தில் பஞ்சமி தீர்த்த உற்சவம் நடைபெறுகிறது. இந்த நிலையில் தாயாரின் அவதார திருநாளை முன்னிட்டு திருப்பதி மலையிலிருந்து தங்க ஆபரணம், பட்டாடைகள், மங்கள பொருட்கள், லட்டு உள்ளிட்ட பிரசாதங்கள் ஆகியவை இன்று அதிகாலை திருச்சானூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. ஏழுமலையானுக்கு நடத்தி வைக்கப்பட்ட சிறப்பு பூஜைகளுக்கு பின் அவற்றை தலையில் சுமந்தும் யானை மீது ஏற்றி அம்பாரியாகவும் திருச்சானூருக்கு தேவஸ்தான அதிகாரிகள், அர்ச்சகர்கள் ஆகியோர் கொண்டு சென்றனர். திருச்சானூர் கிராம எல்லையில் அளிக்கப்படும் வரவேற்புக்கு பின் தங்க ஆபரணம், புதிய பட்டாடை, மங்கள பொருட்கள் ஆகியவை தாயாருக்கு அணிவிக்கப்படும். இதனைத் தொடர்ந்து உற்சவ தாயார், சக்கரத்தாழ்வார் ஆகியோர் கோவிலிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு திருக்குளத்தின் ஸ்நான மண்டபத்தை அடைய உள்ளனர். அங்கு நடத்தப்படும் சிறப்பு பூஜைகளுக்கு பின் சக்கரத்தாழ்வாரை கோவில் அர்ச்சகர்கள் திருக்குளத்திற்குள் கொண்டு சென்று 3 முறை தண்ணீரில் மூழ்க செய்து சக்கர ஸ்நானம் நடத்துவார்கள். அப்போது திருக்குளத்தின் 4 புறங்களிலும் காத்திருக்கும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் புனித நீராட உள்ளனர். கார்த்திகை பஞ்சமி நாளன்று திருச்சானூர் திருக்குளத்தில் புனித நீராடுவதன் மூலம் பிறவியில்லா பெருவாழ்வு திட்டம் என்பது ஐதீகம். எனவே திருச்சானூர் திருக்குளத்தில் இன்று புனித நீராடுவதற்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி 1008 சங்காபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அனுதினமும் காலை மற்றும் இரவு வேளைகளில் பஞ்சமூர்த்திகள் 4 மாட வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். இந்நிலையில் மூன்றாம் நாள் திருவிழாவான இன்று அண்ணாமலையார் சன்னதி எதிரே யாகசாலைகள் அமைக்கப்பட்டு அதனை சுற்றி தரையில் நெல் பரப்பப்பட்டு அதில் 1008 சங்கு வைத்து சிறப்பு யாகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பூர்ணாகதி நடைபெற்று 1008 சங்காபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரகரா என பக்தி முழக்கமிட்டனர்.